Hi friends, Aaha Kalyanam serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனாமிகா இருந்துட்டு சித்ரா கூட இப்போ ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு அனாமிகா ஃபோன் பேசுறத கேட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா அனாமிகா இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கா கொடுத்த டோஸை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு ஐஸ்வர்யா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு, நீங்க இந்த மாதிரி வேலையை பாக்குறீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் எப்படி நடிக்கிறேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு தனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. நடிச்சிட்டு எனக்கு கௌதம் வேணும், எனக்கு கௌதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரியே மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா கோடீஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நல்லா இருந்த புள்ள இப்படி ஏன் இப்படி பண்ணுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் வீட்டுக்கு என்ன கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா தொல்லை தாங்க முடியாம மகாவும் கோடீஸ்வரியும் நம்ம கௌதம் வீட்டுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனேயே அங்க நடக்கிற விஷயத்த பார்த்து நம்ம ஐஸ்வர்யா, நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா கௌதமுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம மகாவும் கோடீஸ்வரியும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் கோடீஸ்வரியும் கௌதமை பத்தி உண்மையெல்லாம் சொல்லவோ அந்த பொண்ணு வீட்டுக்காரு எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு என்னடி என்னோட பையன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே வரீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இனிமே ஐஸ்வர்யா தான் இவன் கௌதம் கூட வாழுவா அப்படின்ற மாதிரி சொல்லவும் கௌதம்க்கு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு, என்ன கௌதம் கோவப்படாதீங்க, என்னை விட்டு எதுக்காக போனீங்க, என்ன நீங்க தான் எடுத்துட்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டு வந்தீங்களா, எதுக்காக விட்டுட்டு வந்தீங்க, என்ன கோவம் என் மேல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு சித்ரா காலையிலயும் கௌதம் காலையிலயும் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ, இவளை டிவோர்ஸ் பண்ணி இந்த வேலையை பண்ணா நமக்கே இவ இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாளே, இவளை என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா செய்யற சேட்டை தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா கிட்ட போயிட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, உன்னை சும்மாவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரியே நடிச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு கோவத்துல கத்திடுறாங்க ஐஸ்வர்யா. நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க, என் அக்காவை ஏதாச்சும் பண்ணீங்க உங்களை யாருமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரியும் மகாவும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இனி இனி என்னென்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.